Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன விளாக்குனா Sunday lunch நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணேன் அப்படின்றத ஒரு விளாக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணேன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து மீன் தான் பண்ண போகிறேன். மீன் ஃப்ரை, அதுக்கப்புறம் மீன் குழம்பு. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா குழம்புக்கு தனியாக பொரிக்கிறதுக்கு தனியாக பிரித்து வச்சுட்டேன். முன்னாடி நாளே வாங்கிட்டு வந்து நைட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம். அப்போ தான் காலையில் நம்ம பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லி நைட்டே க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு காலையில் குழம்புக்கு தனியாக பொரிக்கிறதுக்கு தனியாக எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு சாதம் வச்சிடலாம். சாதம் வச்சுட்டு அதுக்கப்புறம் மீன் குழம்புக்கு ரெடி பண்ணால் அப்படியே ஒரு ஒரு வேலையாக ஆகிட்டே இருக்கும் அப்படின்றதுக்காக ஃபஸ்ட்டு சாதத்துக்கு தான் ரெடி பண்ணேன். நான் எப்போவுமே அப்படியே அரிசியெல்லாம் கழுவி அப்படியே ஒன்றா வச்சிடுறது. ஏன்னா அப்போ ஒரு நேரத்துக்கு தான் சாப்பாடு பண்ணுவோம். கரெக்டாக அந்த ஒரு நேரத்துக்கு அளவாக பண்ணுறனால ஒலை கொதிச்சதுக்கப்புறம் தான் அரிசி போடுவாங்க. நான் ஒரு நேரத்துக்கு தானே சமைக்கிறோம், அதனால் அப்படியே கழுவி அப்படியே தண்ணியெல்லாம் பிடிச்சி தேவையான அளவு உப்பெல்லாம் போட்டு அப்படியே கொதிக்க வச்சு சாதத்தை வடிச்சிருவோம். அப்படி தான் நான் பண்ணுவேன். அப்புறம் சாதம் அடுப்பில் வச்சதுக்கப்புறம் புளி ஊற வச்சிட்டோன்னா நம்ம கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம குழம்புக்கு மசால் ரெடி பண்ணுறதுக்குள்ளே புளியும் நல்லா ஊறிடுமா, அதுக்கு தான் புளியும் ஊற வச்சுட்டேன். அப்புறம் பசங்களுக்கு தனியாக எங்களுக்கு தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா காரமாக இருந்தால் ரெண்டு பேருமே சாப்பிட மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு தனியாக மசால் போடணுன்றதுக்காக அவங்களுக்கு மீன் தனியாக எடுத்து வச்சுட்டேன். நம்ம ஊரில் மதுரையில் வந்து மேக்ஸிமம் வந்து இந்த சக்கரா சிக்கன் பவுடர் தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணுவோம். அதாவது மீனுக்காக இருக்கட்டும், சிக்கனுக்காக இருக்கட்டும், இல்லை வேறு எந்த ஒரு ஃப்ரை பண்ண போகிறதா இருந்தாலுமே மேக்ஸிமம் நாங்கள் எங்கள் சைடு இது தான் யூஸ் பண்ணுவோம். இது மதுரையில் தான் இது ரெடி பண்ணுறாங்க. மதுரை சரௌண்டிங்கில் தான் இது கிடைக்கும். மற்ற இடத்துல திருச்சி, வேலூர் அந்த சைட்லலாம் இந்த மசால் கிடைக்கிறது இல்லை. நம்ம ஊர் மதுரையில் இந்த மசால் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. இதில் வந்து எல்லா ஃபுட்டு கலர் எல்லாமே ஆட் பண்ணி தான் இருக்கும். உப்புமே இதுக்கு இருக்கும். நம்ம ஒரு 3/4 கிலோ கறிக்கு வந்து இந்த ஒரு பாக்கெட் போட்டாலே போதும். நம்ம வேறு எந்த பவுட்ரு போடணுன்னு அவசியமே கிடையாது. இந்த ஒரு பொடியை போட்டாலே நம்மளுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டு இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். வேணும்னா நம்ம அந்த வெடுக்கு ஸ்மெல் எதுவும் வராமல் இருக்கணுன்றதுக்காக கொஞ்சம் ஜீரகத்தூள், மிளகுத்தூள், வத்தல் தூள், மல்லித்தூள் இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அன்றைக்கி நான் அந்த ஒரு பவுட்ரு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஜீரகத்தூள், மிளகுத்தூள், வத்தத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் லெமன் சாறு, தேவையான அளவு ஒரு 4 சொட்டு அளவு எண்ணெய் விட்டு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மஞ்சத்தூள் சேர்த்தோம்னா அந்த மீனோட அந்த வெடுக்கு ஸ்மெல் வராமல் இருக்கும்ல, அதுக்காக தான் எக்ஸ்ட்ரா அப்புறம் அந்த பொடியெல்லாம் சேர்க்கறது. எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நம்ம வீட்டில் வந்து கிச்சன் டீப் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு பொருளெல்லாம் கொஞ்சம் அங்கங்கன்னு மாற்றி வச்சுட்டேன். அதனால் கிச்சனில் வந்து எதுவும் செட் பண்ணலை. இருக்கிறத வச்சு அன்றைக்கி சமைச்சிட்டு அப்புறம் எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா நீட்டாக அரேஞ்ச் பண்ணலாம், பொங்கலுக்கு ரெடி பண்ணலான்னு சொல்லி தான் அந்த வேலை பண்ணிகிட்டு இருக்கேன். நம்ம தேவ்குட்டிக்கும் அதிக்குட்டிக்கும் தனியாக மசால் போட்டு ஜீரகத்தூள், மிளகுத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன் சாறு, உப்பு எல்லாம் போட்டு அவங்களுக்கு தனியாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இன்னும் நான் வந்து அவங்களுக்கு வந்து உரப்பாக கொடுத்து பழக்கலை, இன்னும் பழக்கணும். ஆனால் ஊருக்கு போனால் அத்தை அம்மாலாம் சொல்லுவாங்க, நீ இப்படியே வச்சுருக்க பசங்களை கொஞ்சமாதும் உரப்பாக கொடுத்து சாப்பிட விடு, அப்போ தான் உரப்பு சேர்ப்பாங்க அவங்க அப்படின்னு. நானும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் பார்க்குறேன். ஆனால் உரைச்சா சுத்தமாகவே சாப்பிட மாட்றாங்க ரெண்டு பேரும். எப்படி பழக்க போகிறேன்னு தெரியலை. அப்புறம் அதெல்லாம் மசாலெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தனியாக எடுத்து வச்சுட்டு மீன் குழம்புக்கு மசால் ரெடி பண்ணலான்னு சொல்லி வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சிடலான்னு நான் ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணியாச்சு. தோலெல்லாம் உரிச்சிட்டு இதை ரெடி பண்ணிகிட்டு இருக்கும் பொழுதே சாதமும் நெருக்கி வெந்துருச்சு. இதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, கரெக்டாக ஹாஃப் அன் ஹவர் தான். அரை மணி நேரத்தில் சோறு எல்லாம் ரெடி ஆயிரும். நம்ம கரெக்டாக டைமிங்க்கு வச்சுட்டு கூட மற்ற வேலைகள் பார்க்கலாம். அலாரம் வச்சுட்டு கூட கரெக்டாக அரை மணி நேரம் ஆகும். இது வந்து ஜீரா ரைஸ் தான், அரை மணி நேரத்தில் வெந்துடும். சாதமும் வடிச்சிட்டேன். அப்புறம் வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணிவிட்டு மசாலுக்கு ரெடி பண்ணலான்னு சொல்லி தான் அதெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். அதை ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்பொழுதே ரெண்டு பேருக்கும் சண்டை. அம்மா அவன் என்னை அடிக்கிறான்னு சொல்லி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு. சரி போ அம்மா பார்த்துக்கிறேன், தம்பி அண்ணனை அடிக்கக்கூடாதுடா அப்படி சொல்லி ரெண்டு பேரையும் சரி பண்ணிவிட்டு அப்புறம் திரும்ப என்னோடய வேலைகளை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். மசாலுக்கு வந்து வெங்காயம் தக்காளி அதுக்கப்புறம் மிளகு ஜீரகம் வந்து கொஞ்சம் வதக்கி எடுத்து வச்சுப்போம். நாங்கள் இந்த மாதிரி தான் பண்ணுவோம் மீன் குழம்புக்கு. எப்போவுமே எல்லா மீன் குழம்புகளுக்குமே இந்த மாதிரி தான் பண்ணுவோம். வேணும்னா இப்போதுனா நிறைய வெரைட்டி வெரைட்டியாக யூடியூப்பில் தான் இருக்கே, வேணும்னா வேறு மாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு ஐடியா இருக்குது. இன்றைக்கி நம்ம வழக்கம் போல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மிளகு சீரகமும் நல்லா வறுத்து எடுத்துட்டேன். கருக விடாமல் நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்து வச்சிட்டோம்னா குழம்புக்கு வந்து நம்ம மசாலா அரைச்சி ஒன்று சேர்க்கும் பொழுது குழம்பு வந்து நல்ல ஒரு ஸ்மெல் கொடுக்கும். அதுக்கு தான் ஃபஸ்ட்டு இதை ரெண்டையும் வறுத்து எடுத்து வச்சுட்டு வெங்காயம் தக்காளியும் நல்லா இந்த அளவுக்கு வதங்கணும். வதங்கிட்டு அடுப்பை ஃபுல்லுமே ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு அப்போ நம்ம வீட்டு மசால் வந்து சேர்த்துப்போம். மல்லித்தூள் வத்தல் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். ஏன்னா அந்த அடுப்பு ஆஃப் பண்ணோன்னே கொஞ்சம் அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் கொஞ்சம் சூடாகவே இருக்குமா, அந்த சூட்லேயே நாங்கள் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா கொஞ்சம் அந்த மசால் ஸ்மெல் வந்து இப்போவே போயிடும். இதை நல்லா கிளறிட்டு இதை கொஞ்சம் நேரம் அப்படியே ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு நம்ம ஊற வச்சுருந்தால புளி அதையும் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீன் குழம்புன்னு இல்லை, வேறு எந்த புளி குழம்பு வச்சாலுமே நாங்கள் வந்து புளியை வந்து 4-5 டைம் நல்லா கரைச்சி நல்லா 4-5 டைம் இந்த மாதிரி வடிகட்டிட்டு அப்புறம் தான் அந்த புளிச்சாறை வந்து குழம்புல சேர்ப்போம். ஏன்னா அதில் கொறுக்கு வந்து இருக்கும், நம்ம சாப்பிடும்பொழுது சாப்பாட்டு வழியாக உள்ளே போயிடும் அப்படின்றதுக்காக அது 4-5 டைம் நல்லா வடித்து அந்த கொறுக்கெல்லாம் எடுத்துட்டு அப்புறம் தான் அந்த தண்ணி வந்து குழம்புக்கு சேர்ப்போம். அப்புறம் நம்ம ஆற வச்சுருந்தோம்ல அந்த இது எல்லாத்தையும் வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு மிளகு சீரகம் எல்லாம் போட்டு நல்லா அரைச்சிட்டு அந்த நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த புளி தண்ணியோடு சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு எல்லாம் உப்பு உரப்பு புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு அதை ரெடி பண்ணி வச்சுப்போம். அதுக்கப்புறம் பாத்திரம் சூடானதும் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு கடுகு வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க கொஞ்சம் வெங்காயம் தக்காளி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு மீடியமாக ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம அங்கே ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த குழம்பு, அந்த புளி மசால் கலவை அதெல்லாம் இதில் ஊற்றி நல்லா இதை ஒரு மூடி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டோம்னா அந்த மசால் வாசனை எல்லாமே போய் நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். அதை மூடி போட்டுட்டு நம்ம சாதமும் வடிச்சிருந்தேன், அதுவும் ரெடி ஆயிடுச்சு. அதையும் நிமித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மீன் பொரிக்கலான்னு ரெடி பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு தேவுக்கும் அதிக்கும் ரெடி பண்ணி கொடுத்துட்டோன்னா அவங்க பசி தாங்க மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி கொடுத்துட்டு ஹஸ்பண்டும் டியூட்டிலேருந்து வந்துட்டாங்க. அதனால் அவங்க 2 பேருக்குமே பொரித்து கொடுத்துட்டேன். அவங்க 2 பேருக்கும் அவங்க ஊட்டிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் வந்து உள்ளே இருக்க பாக்கி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். மீன் நல்லா அந்த குழம்பெல்லாம் கொதித்து வற்றுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த மீனெல்லாம் சேர்த்து ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். ஏன்னா ரொம்ப கொதிச்சா மீனெல்லாம் கலண்டுரும். ஒரு 3 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு உப்பு உரப்பெல்லாம் இருக்கான்னு ஃபைனலாக ஒரு டைம் பார்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட டேஸ்டான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்றதுக்கு முட்டையெல்லாம் வேக வச்சுருந்தேன். அதை உரிச்சிட்டு மசாலெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன் அந்த மீனையும் பொரித்து எடுத்தாச்சு. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட Sunday lunch ப்ரிப்பரேஷன். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye. Thank you friends, இவ்வளோ நேரம் நம்மளோட வீடியோவை பார்த்ததுக்கு.